ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து விஜய் ரெடி ஆகின்னு இருக்கும் போது அப்படியே உள்ளே போகும்போது காவேரியை வந்து விஜய் வந்து ஒரு ஹக் பண்ணுவாருங்க. காவேரியில் என்னங்க ஆஃபீஸ் போகிற டைம் ரெடி ஆகுங்க என்னமோ, என்ன மேடம் நீங்கள்லாம் வரலையா என்னும் போது, இல்லை இல்லை நான் வரேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்ன ஆஃபீஸ்க்கு வர்றதை கூட உனக்கு முக்கியமான வேலை? இல்லை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேன், எங்கள் அம்மா என்னை கொஞ்சம் கூப்பிட்டாங்க. அதை சொல்லு, உங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லு, சும்மா என்கிட்ட வந்து தப்பிக்காத என்னும் போது, சரி நான் போயிட்டு வந்துட்டோம்மா. என்னம்மா அம்மா வீட்டுக்கெல்லாம் என்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் போவியா, ரொம்ப பயபக்தி ஆகிட்டுக்குதே வீட்டுக்கார் மேலே என்னும் போது, என்ன ஏன் என்னை இப்படியெல்லாம் நீங்கள் கலாய்க்கிறீங்கன்னு. என்னம்மா டெய்லியும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம், என்னென்னவோ கேட்டுன்னு போகணுமோ, அது என்ன ஸ்பெஷலாக இன்றைக்கி என்னை கேட்டுன்னு போகிற மாதிரி. என்ன காவேரி உன்னோட லொல்லெல்லாம் திருப்பி வெளியே வந்துச்சு போலக்குது. நம்ம ப்ளீஸ் பாஸ், நம்ம மரியாதை மரியாதை வீட்டுக்காருன்ற மரியாதை போது, சரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் கிளம்புங்க, ஏன் சும்மா வள வள வளன்னு ஏ என்னப்பா என் ஒய்ஃப் கிட்ட நான் பேசினுக்கிறேன், உனக்கு என்னப்பான்ட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட உரிமையாக கேட்குறாரு.